ஜிங் ஜிங் ஜாரா ஜிங் ஜிங் ஜிகு ஜிங் ஜிங் ஜாரா ஜிங் ஜிங். வந்தாச்சு சிறுவர் கொண்டாட்டம், பாலிய சங்க மகிழ்ச்சி கொண்டாட்டம். பாட்டும் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, பைபிள் ஸ்டோரி ரியலா இருக்கு, பப்பட் இருக்கு, மேஜிக் இருக்கு, கலகலப்பான நிகழ்ச்சியும் இருக்கு. வந்தாச்சு சிறுவர் கொண்டாட்டம், பாலிய சங்க மகிழ்ச்சி கொண்டாட்டம்.
இது உங்கள் பாலியர் சங்கம் வழங்கும் சிறுவர் கொண்டாட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். பாலியர் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களையும் கொண்டு வருகின்றோம். இந்த நிகழ்ச்சி இந்த சிறுவர் கொண்டாட்டத்தின் ஒரு சிறப்பு பார்வையான ஒரு நிகழ்ச்சி. சிறுவர் கொண்டாட்டம் பாலியர் சங்கத்தின் சார்பாக சிறப்பாக ஒலிபரப்பப்பட்டு வருகின்றது. இணையதளத்திலும் யூடியூப் சேனலிலும் மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சிகளிலும் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகின்றது. அதிலே இந்த காலங்களிலே இன்றைக்கு நூற்று முப்பது புரோகிராம நாம கொடுத்திருக்கிறோம். இதுல சில முக்கியமான நிகழ்ச்சிகளை இந்த நிகழ்ச்சிகளின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து வழங்கலாம் என்று சொல்லி நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஆசைப்பட்டோம். உங்களுக்கு இந்த நாளிலே அதை ஒரு நிகழ்வாக உங்களுக்கு கொடுக்கின்றோம். பாருங்கள், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், பாலிய சங்க ஊழியத்தை ஆதரியுங்கள், ஆதரவு தாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க எங்க அப்பா, நொத்து நொத்துன்னு நொத்துறாங்க எங்க அம்மா. யாரையுமே பிடிக்கலன்னு சொல்லாத தம்பி, உன்னை நல்லவனா மாற்றத்தானே இது எல்லாம் தம்பி. யாரையுமே பிடிக்கலன்னு சொல்லாத தங்கை, உன்னை நல்லவளா மாற்றத்தானே இது எல்லாம் தங்கை. சிறுவயதில் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தார் இயேசு. பெற்றோரை பராமரித்தல் கடமை என்று உணர்த்தினார். பெற்றோருக்கு வெட்கத்தையே உண்டு பண்ணாதே, கடைசி வரை ஆதரித்து கீழ்ப்படிந்திடு. பெற்றோருக்கு வெட்கத்தையே உண்டு பண்ணாதே, கடைசி வரை ஆதரித்து கீழ்ப்படிந்திடு.
ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு முதல் இந்நாள் வரையிலும் சிறுவர்களை கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ளவர்களாக வழிநடத்தி வரும் ஊழியம்தான் பாலியர் சங்கம் என்று அழைக்கப்படுகிற பாலியர் பக்தி விருத்தி மிஷினரி ஊழியமாகும். பாலியர் சங்க சிறுவர் ஊழியமானது முதன்மையான மிஷினரி இயக்கமாகும். நமது திருமண்டல இருநூற்று நாற்பத்து ஒன்பது துவக்க பள்ளிகளும் எழுபத்து நான்கு நடுநிலை பள்ளிகளும் பத்தொன்பது உயர்நிலை மற்றும் மேல்நிலை பரோ உபகார பள்ளிகளுமே நமது மிஷினரி பணித்தளமாகும். இந்த பணித்தளங்களில் மாதந்தோறும் அறுபதாயிரம் குழந்தைகள் கர்த்தருடைய வார்த்தைகளை பொம்மலாட்டம் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் வேதாகம சரித்திரங்கள் மூலமாகவும் கிறிஸ்தவ நல் ஒழுக்க சிந்தனைகள் மூலமாகவும் அறிந்து வருகிறார்கள். இதில் தொன்னூற்று நான்கு சதவீதத்துக்கும் அதிகமான குழந்தைகள் கிறிஸ்தவர் அல்லாத குழந்தைகள்.
ஜிங் ஜிங் ஜாரா ஜிங் ஜிங் ஜிகு ஜிங் ஜிங் ஜாரா ஜிங் ஜிங் வந்தாச்சு சிறுவர் கொண்டாட்டம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓ, எல்லாம் ரொம்ப ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கீங்க. Very good, very good, very good. ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்திருக்குது மேஜிக். சிறுவர் கொண்டாட்டத்தில் இன்று ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் பார்க்க போகிறோம். ஓகே, மேஜிக்னா எதுக்கு? வசனத்தை படிப்பதுக்கு தான் மேஜிக். ஓகே, இந்த டப்பாக்குள்ளே மூன்று கலரில் இருக்குது. என்ன தெரியுமா? டைஸ், தாயக்கட்டை எத்தனை இருக்குது? சொல்லுங்க பாப்போம் என்னது? ஆ, ரைட், ஓகே. இப்போ இந்த தாயக்கட்டையை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஒரு சுவிசேஷம் சொல்ல போகிறேன், சரியா? வேதத்தில் இயேசுப்பா குறித்து என்ன சொல்லுது? அவர் ஆண்டவர் நம்மை தேடி வந்தார். எதற்காக நம்மை தேடி வந்தார்? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இயேசு வந்தார். இழந்து போன ஆண்டவருடைய மீட்பை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து கிடக்கிற மக்களுக்கு ஆ கொடுப்பதற்காக சமாதானம், சந்தோஷம், நித்திய வாழ்வை கொடுப்பதற்காக தான் வந்தார். சரியா? இப்போ நம்ம இழந்து போயிடுவோம். நம்மளும் நிறைய இழந்திருப்போம். ஆமாம், ஒரு தம்பி சொல்கிறான், ஆனால் நேற்று அஞ்சு ரூபா தொலைஞ்சு போச்சுனே, இழந்து போயிட்டேன் அஞ்சு ரூபா, தேடு கிடைக்கும். ஆமாம் ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில நேரம் மார்க்கை இழந்துருவோம். ம் நூற்றுக்கு ஆமாம் தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கிடுவாங்க. அந்த ஒரு மார்க் போச்சே போச்சே போச்சேன்னு அழுவாங்க நிறைய பேர். ஆமாம், இழந்து போயிட்டோன்னா வருத்தம் தான். சரி, ஆனால் இழந்து போயினதை திரும்பவும் தருவதற்கு ஆண்டவரால் தான் முடியும். அதனால் இழந்து போச்சு, நீட் பரீட்சையில் நான் என்ன செஞ்சிருவேன், தோற்றுருவேன், ஐயோ இழந்து போனேனே அப்படி நிறைய பேர் பயந்துட்டாங்க. என்ன ஆமாம், பேப்பர்லலாம் பார்த்தோம். அப்படி பயப்படக்கூடாது. ஏசாப்பாவை நம்பிக்கையோடு ஏசாப்பாவை நோக்கி பார்த்தா இழந்து போனதெல்லாம் பன்மடங்கு திரும்பவும் தருவார். யோபுக்கு ரெண்டு மடங்கு கொடுத்தார், எல்லாமே போச்சு. சரியா? இப்போ பார்ப்போம். இப்போ நான் என்னத்தை இழந்து போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைஸ் போச்சுன்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ எத்தனை டைஸ் இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. ஒன்று போச்சு, ஒன்று போச்சு. சரி, இழந்து போனதை ஆண்டவர்கிட்ட கேட்டால் கிடைக்குமா? சத்தம் கேட்கா? ஒன்று போச்சு. இப்போ ஆண்டவரே எனக்கு தாங்க அப்படின்னா தருவாங்களா? கிடைக்குமா? பார்க்கலாமா? உள்ள ரெண்டு இருக்கா, மூணு இருக்கா, ஒன்று இருக்கான்னு பார்த்தலாமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டுன்னு சொல்கிறவங்களாம் கை தூக்குங்க. ஆ, அப்படியா? சரி, இழந்து போனது அந்த ஒயிட்டும் வந்திருக்கும். மூணு இருக்குன்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க. ஓ, very good very good very good very good. பார்த்தலாமா? டன் டன். <laughs> மூணு இருக்கு, இழந்து போச்சு, திரும்பவும் ஏசப்பா தந்தார். சந்தோஷம், சமாதானம், எதுவை எது வேணாலும் நம்ம இழந்து போகலாம், ஆனால் ஏசப்பா திரும்பவும் நமக்கு தருவார். கவலைப்படாதீர்கள், சந்தோஷமா இருங்கள். பாய்.
Baliar Nesan பத்திரிகை மாதந்தோறும் வெளிவருகின்றது. இது நம் சிறுவர்களை எளிய முறையில் வேத வாசிப்புக்கு நேராக நடத்துகின்றது. வருடந்தோறும் சிறுவர் முகாம் மூலமாக அநேக குழந்தைகள் கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். வருடந்தோறும் ஒரு முறை பாலியர் நேசன் தங்க வசன தேர்வுகள் மூலம் வசனத்தை பிழையில்லாமல் எழுதும் பிள்ளைகளுக்கு தங்க பதக்கம் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் தேர்வு எழுதி பரிசும் பெற்று வருகின்றார்கள். கடந்த முறை தேர்வு எழுதியவர்களில் தொன்னூற்றி எட்டு சதவீதத்துக்கும் அதிகமான பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களே.
ஜிங் ஜிங் ஜாரா ஜிங் ஜிங் ஜிகு ஜிங் ஜிங் ஜாரா ஜிங் ஜிங் வந்தாச்சு சிறுவர் கொண்டாட்டம்.
சொல்டா, என்னடாச்சு?
அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க,
ஆ, அடிச்சுட்டாங்களா? ஆ, வலிக்காடா?
அ- அடிச்சிட்டாங்க,
ம் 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 விட மாட்டேன் விட மாட்டேன் விட மாட்டேன். ம், இந்த தெருவில் ஒரு தைரியமான ஒரு ஆள் நான் இருக்கேன். நான் இருக்கும்போது ஒன்று அடிச்சிட்டாங்கடா. ஆ ஆ ம் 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 பார்த்துக்கிட்டோம்டா பார்த்துக்கிட்டோம்டா பார்த்துக்கிட்டோம் பார்த்துக்கிட்டோம்.
அ- அடிச்சிட்டாங்க,
ஆ, நான் வாரம் பாரு வாரம் பாரு. ஆ, வாரட்டும் பார்த்துக்கிட்டோம். நீ அழாத அழா அழாடா அழாடா. என்னடாச்சு? அடிச்சிட்டாங்க.
அடிச்சிட்டாங்க,
ம், இங்கே வா இங்கே வா.
என்னண்ணே
ம், இல்லை என்ன தைரியம் உனக்குன்னு கேட்க. இல்லை என்ன தைரியம்னு கேட்க.
என்னண்ணே எதுக்குண்ணே எதுக்குண்ணே எதுக்கு?
ஆ ஆ ம், என்னடா நடந்துச்சு சொல்டா.
அடிச்சிட்டாங்க.
அப்பா,
இல்ல என்ன தைரியம் கேட்க?
எதுக்குன்னு என்ன அடிக்கீங்க?
இல்ல ஒரு சின்ன பையன் தெருவில் விளையாடக்கூடாதுன்னு இல்ல தெருவில் ஒரு சின்ன பையன் விளையாட ஆ என்னடா நடந்துச்சு?
விளா விளாடலாம் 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 விளாடலாம்.
என்னடா
அடிச்சிட்டாங்க.
சின்ன பையன் தெருவில் விளையாண்டுட்டு இருக்கான்.
என்ன? ஆமாண்ணே, விளா
என்னடா நடந்துச்சு சொல்டா, என்னடா நடந்துச்சு?
அடிச்சிட்டாங்க.
அவன் சின்ன பையன் விளையாண்டுக்கிட்டு இருக்கான். ஆ இல்லை எப்படி உனக்கு மனசு வருது? இல்லை எனக்கு கேட்க, இல்லை அன்னைக்கு நான் பார்க்க என்னை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போறேன். ஆ இல்லை இல்லை கேட்க, இல்லை உன்னை என்ன முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போறேன். என்னடா நடந்துச்சு சொல்டா சொல்டா சொல்டா, என்ன நடந்துச்சு?
அடிச்சிட்டாங்க.
ஆ ஆ என்னது என்னது எனக்கு என்ன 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 கேட்க? இல்லை அவனை பார்த்தா ஆ என்ன ஆச்சா என்ன ஆச்சா சொல்லுடா.
இல்லைண்ணே, நான் என்னாச்சு?
அடிச்சிட்டாங்க.
என்னது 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 என்னன்னு கேட்க, என்ன என்ன என்னது
நான் ஒண்ணுமே செய்யலையேண்ணே.
ஒண்ணுமே சொல்லுடா, என்னடா நடந்துச்சு?
அடிச்சிட்டாங்க.
ஒரு சின்ன பையனை போட்டு ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சிருக்கேன். காலையில இருந்து அவன் அந்த பையன் எவ்வளவு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். சொல்லு சொல்லுடா, சொல்லுடா, அடிப்பியா?
என்ன ஒண்ணுமே பண்ணலையேண்ணே.
ஒண்ணுமே பண்ணலையா? டேய் சொல்டா சொல்டா, யாரா அடிச்சது ஒண்ணு சொல்டா, பாருடா சொல்லுவான் பாரு, சொல்டா.
அடிச்சிட்டாங்க. எங்க அப்பா அடிச்சிட்டாங்க.
யாரு?
எங்க அப்பா அடிச்சிட்டாங்க.
அப்பாவா? அப்ப இந்த அண்ணன்
இந்த என்ன யாருன்னு எனக்கு தெரியாது.
போடா போய் விளையாடுறா விளையாடுறா போடா போடா. நான் அப்பாட்ட நான் பேசிக்கிட்டேன்டா, என்ன அப்பாட்ட நான் சொல்லிக்கிட்டேன்டா தம்பி, நான் அப்பாட்ட நான் வந்து பேசுறேன் சரியா? நான் வந்து அடிக்கக்கூடாது ஒரு நிமிஷம் அடிக்க
போயிட்டான், அவன் போயிட்டான்.
இல்லை தம்பி, நான் வந்து நான் பார்த்துட்டு தான் பதில
இல்லை, என்னதான் மனசுல நினைச்சிருக்கீங்க?
இல்லை வந்து அது வந்து
இல்ல, ஒரு விஷயத்த ஒரு இதை முதல்ல கேட்கவே மாட்டீங்களா? ஆ, எதுக்கு வாராங்க எதுக்கு போறாங்கன்னு கேட்க மாட்டீங்களா?
இல்லை தம்பி, நான் அது
இல்லை, நான் முக்கியமான இன்டர்வியூ போயிட்டு இருக்கேன். ஆ, நான் இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணா எனக்கு வேலை இல்லை. ஆ, அதுக்குள்ள அந்த பையன் இல்லைன்னு சொல்லி என்ன பிடிச்சி அடிக்க எனக்கு இன்டர்வியூ போக முடியாம நான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
அது வந்து தம்பி நான் வந்து
என்னது அது வந்து கொஞ்சம் யோசிக்காண்டாமா?
சரி யோசிச்சிருக்கணும்.
ம்,
சாரி தம்பி, இனிமே நான் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன்.
பார்த்துக்காங்கண்ணா, யார்ட்டாலும் ஒரு வார்த்தை கேளுங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டுக்காங்க.
குற்றால முகாம் மூலமாக ஏழாயிரம் குழந்தைகள் வருடந்தோறும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள். தற்கொலைக்கு நேராக செல்லும் மாணவர்களும் தவறான பழக்க வழக்கம் உள்ள மாணவர்களும் குற்றால முகாம் மூலமாக சாட்சியுள்ள குழந்தைகளாக மாறியிருக்கிறார்கள். இதில் கலந்து கொள்ளும் பிள்ளைகள் தொன்னூற்று ஐந்து சதவீதத்துக்கு மேலானவர்கள் கிறிஸ்தவர் அல்லாதவர்களே. நல்மேய்ப்பர் சிறுவர் முகாம் நடைபெறுகின்றது.
ஒவ்வொரு வருடமும் இருபத்தி இரண்டாயிரம் குழந்தைகளுக்கும் அதிகமான பேர் சந்திக்கப்படுகிறார்கள். சென்னை, மும்பை, கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய இடங்களிலும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேதாகம ஜெப குழுக்கள் மூலம் சிறு குழந்தைகள் சந்திக்கப்பட்டு வருகிறார்கள்.
பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும், வானோடு இணைந்த நிலவும் ஒளி தரும். இயேசுவோடு சேர்ந்தால் நீயும் மனம் பெறுவாய், அவரோடு இணைந்தால் நீயும் ஒளி தருவாய். மனம் பெற்றிடு மனம் தந்திடு, ஒளி பெற்றிடு ஒளி தந்திடு, மனம் பெற்றிடு மனம் தந்திடு, ஒளி பெற்றிடு ஒளி தந்திடு. பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும், வானோடு இணைந்த நிலவும் ஒளி தரும். இயேசுவோடு சேர்ந்தால் நீயும் மனம் பெறுவாய், அவரோடு இணைந்தால் நீயும் ஒளி தருவாய்.
வந்தாச்சு சிறுவர் கொண்டாட்டம், பாலிய சங்க மகிழ்ச்சி கொண்டாட்டம்.
அப்பா அப்பா, என்ன பாடுபட்டுட்டேன், என்ன பாடுபட்டுட்டேன். அந்த பழத்தை போய் சாப்பிட்டு என்ன ஒரு விஷம். இனிமே வேற யாரையும் அந்த பழத்தை சாப்பிட விடக்கூடாது. ஐயோ ஐயோ, அப்பா என்ன கஷ்டம். ஏ முயலு, என்ன நல்லா இருக்கியா?
ஆ சொல்லுங்க யானை மாமா, சொல்லுங்க மாமா.
இங்க பாரு, அந்த பக்கமா போனா ஒரு மரம் இருக்கு பாத்தியா?
ஆ
அதுல நிறைய பழம் இருக்குல்ல.
ஆமா, நான் இந்த பக்கம் தான் எங்க மாமா வீட்டுக்கு போக போறேன்.
ஆ போ போ, ஆனா அதுல இருக்கிற பழத்தை மட்டும் சாப்பிட்றாத.
ஆ
என்ன? ஆ அதை பார்த்துட்டு சாப்பிடணும்னு உனக்கு ஆசை இருந்தாலும் சாப்பிட்றாத.
ஏன்?
என்ன, அது ரொம்ப மோசமான பழம், ரொம்ப விஷமுள்ள பழம்.
ம் ஓஹோ,
அதனால அந்த மரம் பக்கத்துல போகாம தள்ளி அப்படி ஓரமா போயிரு.
ஆ
என்ன? ஆ போ போ போ.
சரி சரி, நீங்க சொல்லிட்டீங்கல்ல. ஓஹோ, இதுதான் அந்த பழமா? மாமா ஏன் இப்படி சொன்னாரு? என்ன வாசம் அடிக்குது? ஆஹா, சரி சரி, யானை மாமா சொன்னது ம், ம், சரி, பெரியவங்க நன்மைக்கு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த பழத்தை பார்க்க ஆசையாக தான் இருக்கு. ஆனாலும் பெரியவங்க சொல்லுங்கல்ல தின்னக்கூடாதுன்னு. எனக்கு வேண்டாம் சீச்சி, எனக்கு வேண்டாம், நான் போகிறேன் நான் போகிறேன்.
இன்னியும் யாரும் அந்த பக்கம் போயிடக்கூடாது. எப்படியாவது நின்று பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிதான்.
கா கா
ஏய் காக்கா, எங்க இருந்து வார?
நானே அப்படியே பறந்து அடுத்த காட்டுக்கு போகலான்ட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
தாராளமா போ. ஆனா நீ போற வழியில ஒரு மரம் இருக்கு பாத்தியா?
என்ன மரம்?
அந்த பழமரம் பழமரம் அந்த பழமரத்துல மட்டும் போய் உட்காந்துராத. அதுல இருக்கிற பழத்தை மட்டும் கொத்தி சாப்பிட்றாத. ஏன் அது பயங்கர விஷமான பழம்.
எதுக்கு என்ன?
அதனால அந்த பழம் பக்கத்துல போயிடாதஎன்ன.
ஓஹோ,
ம் ஆ போ போ, பறந்து அந்த மரத்தை தாண்டி வேற எங்கேயாவது போய் உட்காந்துக்கோ.
சரி சரி.
ஆ போ போ.
ஏன் அதை சாப்பிட்டா எதுவும் ஆயிருமா?
பயங்கரமான விஷம் இருக்கு, ஆளே காலி பண்ணிரும், அவ்வளோ பயங்கரம்.
ஐயோ, அப்படியா?
ம் ஆமா ஆமா.
சரி சரி, நல்ல வேலை எனக்கு சொன்னீங்க. நான் போயிட்டு வரேன் யானை மாமா.
ஓ போயிட்டு வா போயிட்டு வா.
கா கா கா. ஆ, இந்த பக்கம் தானே அந்த மாமா அந்த மரம் இருக்குன்னு சொன்னாங்க. ஓ, இந்த மரமா இருக்குமோ? எப்பா, இது பக்கமே போகக்கூடாதுப்பா, வேற வழியா போயிடுவோம். அப்புறம் நமக்கும் ஏதாச்சும் ஆனாலும் ஆயிரும். இதை பார்த்தாலும் அது பக்கத்துலேயே போகக்கூடாது. கா கா கா.
<laughs> சரி பரவாயில்ல, நம்ம சொல்றதெல்லாம் இந்த பறவைகள் கேட்குது, மிருகங்கள் கேட்குது. இன்னும் எல்லார்கிட்டையும் சொல்லணும். சரி, சொல்றத சொல்லியாச்சு. அதுக கேட்டுச்சுன்னா அதுகளுக்கு நல்லது.
ஊ டிங்கு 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 ஜாலி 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 டிங்கு டிங்கு டிங்.
ஏ நரி, எங்க போய்கிட்டு இருக்க?
ஐ ஞான மாமா, யானை மாமா,
ஓ உனக்கு தான் இந்த முக்கியமான விஷயத்த சொல்லணும்.
சொல்லுங்க மாமா.
ஏன்னா இந்த பக்கமா போகும்போது ஒரு மரம் இருக்கு பாரு, அந்த மரத்துல இருக்கிற பழத்தை மட்டும் சாப்பிட்றக்கூடாது, சரியா?
ஆமா. அப்படியா மாமா?
அது ரொம்ப விஷம் உள்ள பழம். அந்த பழத்தை சாப்பிட்டா பிழைக்கிறதே கஷ்டம், சரியா? ஆ நீனு யாரையும் பார்த்தா சொல்லு என்ன.
ஐயோ சரி சரி சரி
ம் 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 போ போ, அந்த பக்கத்தில் போ, ஆனால் பழத்தை சாப்பிட்றாத.
சரி மாமா, சரி சரி சரி. ஊ ம் சரி சரி சரி. டிங்கு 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 ஜாலி ஜாலி ஜாலி. ஊ ஆமா, யானை மாமா எதுக்கு அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க? ஆ, அவங்க ஒத்தையில எல்லா பழத்தையும் சாப்பிட்றலான்னு நம்மளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிடக்குறாங்க, நம்ம போய் சாப்பிடுவோம். அந்த மரம் எங்கே இருக்குது? ஆ ஆ அந்த இருக்குது. ஐ சூப்பர், எவ்வளோ அழகா இருக்கு. டிங் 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 டிங். ஆ சூப்பர், அப்படியே கம கமன்னு மணக்குதே. ஒரு பழத்தை எரிச்சு எடுத்து சாப்பிட்டு தான் பார்ப்போம். ஆ. அம், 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 அம். வாவ், என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு, என்ன டேஸ்ட்டு. டிங் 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 டிங். ஐயையோ என்னமா பண்ணுது? ஐயையோ சொரியல் எடுக்க.
ஓ சரி சரி, இங்கே நிற்கிறத விட அந்த மரத்து பக்கத்துலேயே போய் அங்கேருந்தே சொல்லலாம் கொஞ்சம் பேருக்கு. அதனால் அந்த மரத்தை நோக்கி நான் போகிறேன். ம் ம்
ஐயையோ, ஒரே சொரியலா எடுக்கு. ஐயையோ
ஐயோ ஐயோ, ஏ நரி, என்ன பண்ண?
ஐயையோ,
அந்த பழத்தை சாப்பிட்டியா?
யானை யானை மாமா,
ஐயோ ஐயோ, அந்த ஊரல் பயங்கர பாடுபடுத்துமே. அட பாவி.
மாமா தெரியாம அந்த பழத்தை தேர்த்து சாப்பிட்டுட்டேன்.
அச்சோ அச்சோ அச்சோ, நான் எவ்வளோ அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன், எவ்வளோ அழகா சொல்லி கொடுத்தேன், இதை சாப்பிட்டு போட்டானே.
ஐயோ ஐயோ, முடியல முடியல, ப்ளீஸ்.
சரி சரி, வா வா, என் கூட வா. இதுக்கு ஒரு மாத்து மருந்து வச்சிருக்கேன், அந்த மூலிகை கசக்கி தாரேன், அதை குடிச்சா உனக்கு ரொம்ப நல்லாயிரும். வா வா, கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கோ, வா வா. நீ எவ்வளவு சொன்ன கேட்காம போய் சாப்பிட்டுருக்கானே.
அப்பா
வா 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 வா.
சரிங்க மாமா.
இயேசு கற்பித்த ஒளி வீசவே, சிறு தீபம் போல இருள் நீக்கவே, அந்த ஹரலோயில் ஒளி வீசுவோம், அங்கும் எங்கும் எங்கும் பிரகாசிப்போம். முதலவர்க்காய் ஒளி வீசுவோம், ஒளி மங்கிடாமல் காத்து கொள்ளுவோம். இயேசு நோக்கி பார்க்க ஒளி வீசுவோம், அங்கும் எங்கும் எங்கும் பிரகாசிப்போம். பிற நன்மைக்கும் ஒளி வீசுவோம், உலகின் மயிருள் நீக்க முயல்வோம். பாவம் சாபம் யாவும் மறந்தோடிப்போம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். இயேசு கற்பித்த ஒளி வீசவே, சிறு தீபம் போல இருள் நீக்கவே, அந்த ஹரலோயில் ஒளி வீசுவோம், அங்கும் எங்கும் எங்கும் பிரகாசிப்போம். முதலவர்க்காய் ஒளி வீசுவோம். ஒளி மங்கிடாமல் காத்து கொள்ளுவோம். இயேசு நோக்கி பார்க்க ஒளி வீசுவோம். அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். பிற நன்மைக்கும் ஒளி வீசுவோம். உலகின் மயிருள் நீக்க முயல்வோம். பாவம் சாபம் யாவும் மறந்தோடிப்போம். அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம்.